அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மேஷராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கான பதிவு தாங்க இது. நீங்கள் ரொம்ப நாளாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த வீடியோவாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அமையப்பெற போகிறது. இந்த பதிவில் நாம் மேஷராசிக்காரர்கள் இதுவரைக்கும் தெரிந்து கொள்ளாத பல அதிசயங்களை பற்றி, தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய சம்பவங்களை பற்றியும், தங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகிறது, இதுவரைக்கும் என்ன நடந்துட்டுருக்கு, தங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசியுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா நிறைய விஷயங்களை பற்றி சொல்லிகிட்டே போகலாங்க. அதிலும் மேஷராசி அப்படிங்கிறது வந்து சக்கரத்தினுடைய முதல் ராசியாக இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தலைமை, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம் மற்றும் உறுதிப்பாட்டினுடைய அடையாளமாக இருக்குங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப தைரியமானவர்களாகவும் உற்சாகமானவர்களாகவும் எப்போதுமே செயலில் இருக்க விரும்புகிறவங்க, புதிய விஷயங்களை முயற்சிக்க தயங்காதவங்க அப்படின்னும் சொல்லலாம். உங்களுக்கு இயற்கையாகவே தலைவர்களாக இருக்கக்கூடிய பண்பு வந்து இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. மற்றவர்களை வழிநடத்த ஆர்வம் காட்டக்கூடிய பட்சத்தில் நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேஷராசி அன்பர்கள் மிகவும் தைரியமானவங்க, எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ள தயாராகவே இருப்பாங்க. அவங்க எப்போதுமே உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனுமே செயல்படுவாங்க. அவர்களுக்குள்ள ஒரு இயற்கையான தலைமை பண்பு இருக்கும். மற்றவர்களை வழிநடத்த விரும்பக்கூடிய வகையிலையும் இருப்பாங்க. அவர்கள் ரொம்ப ரொம்ப நேர்மையானவர்களாகவும் வெளிப்படையானவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களுக்குள்ள ஒரு வலுவான தன்னம்பிக்கை எப்போதுமே ஒளிந்திருக்குங்க. அவங்க புதிய விஷயங்களை முயற்சிக்கவும் சவால்களை எதிர்கொள்ளவும் எக்காரணத்தை கொண்டும் மேஷராசி அன்பர்கள் தயங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதே சமயம் சில சமயங்கள்ல முன்கோபக்காரர்களாகவும் மேஷராசி அன்பர்கள் விளங்குவாங்க. நேர்மையானவங்க, தைரியமானவங்க, உற்சாகமானவங்க, தலைமை பண்பு கொண்டவங்க, தன்னம்பிக்கை உடையவங்க, துணிச்சலானவங்க அப்படின்னு தங்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் சில மோசமான விஷயங்களும் இருக்கு. அதாவது சில நேரங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குணாதிசயங்கள்ல முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. எல்லாத்திற்குமே அவசரப்படுறது, மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்றதுல கொஞ்சம் சிரமத்தை எதிர்கொள்வீங்க. அதே போல பொதுவாக இராணுவம், விளையாட்டு, பொறியியல் போன்ற துறைகளில் மேஷராசி அன்பர்கள் அதிகப்படியான ஈடுபாடும் அந்த மாதிரியான துறைகளில் மட்டுமே அவர்கள் காணப்படுவாங்க அப்படின்னும் சொல்லலாம். காதல் விஷயம் அப்படின்னு வரும்பொழுது காதல் அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் அர்ப்பணிப்புடனும் இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது தங்களுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு தங்களுடைய குணாதிசயங்கள் படி பார்க்கும்போதும் கிரக நிலைகள் அடிப்படையில் வச்சு பார்க்கும்போதும் கொஞ்சம் வந்து சிரமத்திற்குள்ளாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுக்குமே கொஞ்சம் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. அதாவது அவசரப்படக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இயற்கையாகவே அவசரப்படக்கூடிய குணம் இருக்கிறதுனால அவசரத்தை கொஞ்சம் வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து உணர்ச்சி வசப்படுவீங்க, முன்கோபம் அதிகமாக படுவீங்க. இந்த இரண்டு விஷயங்கள் காரணமாக அதிகப்படியான சிரமங்களுக்கு ஆளாவீங்க. அதனால கொஞ்சம் தைரியமாக செயல்படுங்க. முன்கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமாகிறது. சில நேரங்களில் உங்களுடைய செயல்களில் தடுமாற்றம் ஏற்படலாம். பூர்வீக சொத்துல பிரச்சனை அப்படின்னு வர வாய்ப்பு வந்து இருக்கப்பெறுகிறதுங்க. அதே நேரம் நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதுவும் பெரும்பாலும் பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். பொருளாதார நிலை கணிசமாக உயர ஆரம்பித்தாலும் வரவு செலவு நிகராகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து பணத்தை சேமிப்பது அவசியம். இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பண நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். இதன் காரணமாக பலரும் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நிறைய விஷயங்கள்ல உங்களுடைய கோபத்தின் காரணமாகவே பிரச்சனையில சிக்குவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உணர்ச்சி வசப்படுறது, அலட்சியமாக இருக்கிறது அதிகமாக இருக்கும். துணிச்சல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நிதானம் இருக்கணும். ஏன்னா வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டால் மட்டும்தான் எதுலேயுமே உங்களால் வெற்றி காண முடியும். துணிச்சலோடு செயல்படுறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காம செய்யக்கூடிய விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலம் பல்வேறு வகைகள்ல உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொன்னாலும், மற்றொரு புறம் பார்த்தோன்னா பொருளாதார ரீதியான வீழ்ச்சி சரிவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அதிகபட்சமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு உஷாராக இருக்கணும். செலவுகள் விஷயத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா முதலீடுகள், செலவுகள், வீண் விரயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நீங்கள் போய் சிக்கிக்கொள்வீங்க. இதனால் பண விரயம் ஏற்படுவதோடு பண நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண நெருக்கடிகள், பண திண்டாட்டம், திடீர் திக்குமுக்காடுறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து பணம் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கோபம், டென்ஷனாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் அதீதமான கவனத்தை செலுத்துவது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு அவ்வளவா ஏற்றது கிடையாது. ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் அதீத கவனத்தோடு இருங்க. எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்கள் வயதானவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 40 வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர், பிபி இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. உடல் பரிசோதனை முழுவதும் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் காட்ட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் வந்து ஆரோக்கியத்துலேயும் சரி, பணம் ரீதியாகவும் சரி உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேலை பளு, வேலை அலைச்சல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக பார்த்தோன்னா குடும்பத்தில் வந்து பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும், ரெண்டு பேருக்கும் மத்தியில் பரஸ்பர அன்பு இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் வந்து நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பிள்ளைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. பெண் பார்க்கக்கூடிய படலம், மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய படலம் ஆரம்பித்தாலும் அது சுமூகமான முடிவை எட்டாது. அதனால் சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது அப்படிங்கிறது நல்லது. சுபகாரிய தடை நீங்கள் பெற்றாலும் சுமூகமான பேச்சு வந்து இந்த நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கிரகங்களினுடைய அமைப்பு இன்னும் திருமண யோகத்தை வந்து கொடுக்கல. ஏன்னா இந்த காலத்தில் வந்து நீங்கள் பேச்சுக்களை ஆரம்பிக்கலாம், ஆனால் அந்த வரன் வந்து முடிகிற மாதிரி இருந்தாலும் கூட வரன் இறுதி நேரத்தில் வந்து தள்ளி போயிடும், வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு வந்துடும். அதனால் இந்த சமயத்தில் வந்து திருமணம் தொடர்பான பேச்சுக்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. சிறிது காலத்திற்கு பிறகு அந்த பேச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது சுபமாக உங்களுக்கு முடிய அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது.